உலகெங்கும் வாழும் அன்பான தமிழுள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் ஐந்தாம் திகதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோமவாசரம் என்று சொல்லக்கூடிய திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் இருபதாம் நாள். இன்றைய தினம் பிரதமை திதி, ஆயில்ய நட்சத்திரம், கரிநாள். இன்றைய தினம் ராகு காலம் ஏழு முப்பது மணி முதல் ஒம்பது மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம் இன்பம், ரிஷபம் சுகம், மிதுனம் ஆக்கம், கடகம் செலவு, சிம்மம் போட்டி, கன்னி உதவி, துலாம் லாபம், விருச்சிகம் நற்செயல், தனுசு வெற்றி, மகரம் அச்சம், கும்பம் ஏமாற்றம், மீனம் கவலை. ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் இன்றைய தினமும் சில நல்ல விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, சொந்த வீடு அமைய தீப வழிபாடு. உங்களுக்கு சொந்த வீடு அமைய வேண்டுமாக இருந்தால் நீங்கள் செய்ய வேண்டிய தீப வழிபாடை பற்றி இன்றைய தினம் நான் பேச போகிறேன். சொந்த வீடு என்பது பல பேரினுடைய கனவு, கனவு இல்லம் என்று சொல்லுவினம். சொந்த வீடு வாங்கணும், அதாவது ஒரு சின்ன வீடாக இருந்தாலும் எங்களுக்கு சொந்தமாக அது இருக்க வேண்டும். வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு தான் தெரியும் வாடகை வீட்டில் எவ்வளவு பிரச்சனைகள், சிக்கல்கள். அவர்கள் நினைச்சு கொண்டே இருப்பினும் ஏதாவது ஒரு சின்ன இடம், ஒரு ரூமும் ஒரு ஹாலும் ஒரு கிச்சனும் இருந்தாலும் போதும், எங்களுக்கு சொந்த எலி வலை என்றாலும் தனி வலை வேண்டும் என்ற ஒரு பழமொழி. சொந்தமாக எங்களுக்கு ஒரு வீடு.
நிறைய ஆண்கள் எல்லாருக்குமே ஒரு லட்சியம், சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும். வீடு வாங்கினா பிறகு சொந்தமாக ஒரு வாகனம் வாங்கணும். அதை விடுவோமே, வீடு வாங்கணும்னு எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்குது, ஒரு லட்சியம் இருக்குது, ஒரு ஆசை. யாருக்குத்தான் ஆசை இல்லை சொந்த வீடு வாங்க? அதற்காக பல பேர் முயற்சி செய்கின்றார்கள். சில பேர் வாங்கிவிடும், சில பேருக்கு வாங்க முடியாமலே போயிடுது. அப்படி வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு சொந்த வீடு வாங்க வேண்டும் என்ற ஆசை, கனவு, லட்சியம் எல்லாம் இருக்குது. சொந்த வீடு வாங்கணுமா இருந்தால் நாங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன ஐயா என்று நிறைய பேர் கேள்வி கேட்பினோம். சொந்த வீட்டுக்கு எந்த சா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சாமி இருக்குது, ஒவ்வொரு சாமிக்கு ஒவ்வொரு விஷயங்கள் பொறுப்பு இருக்குது. அந்த வகையில் சொந்த வீடு, சொந்த நிலம், காணி, பூமி, வீடு வாங்க வேண்டுமாக இருந்தால் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சந்தேகமே இல்லாமல் சாட்சாத் முருகப்பெருமான், சுப்பிரமணிய கடவுள், tamil கடவுள் என்று சொல்லக்கூடிய முருகனை தான் நீங்கள் கும்பிட வேண்டும். முருகன் தான் சொந்த வீட்டுக்கு அதிபதி. ஜாதகத்தில் செவ்வாய் தான் பூமி வாகனத்துக்கு அதிபதி, நிலத்துக்கு அதிபதி, வீட்டுக்கு அதிபதி, சொந்த வீட்டுக்கு அதிபதி. நல்ல வாடகை வீடு கிடைக்கணுமா இருந்தால் அதுக்கும் செவ்வாய் அதிபதி. செவ்வாய்க்கு அதிபதி முருகன் என்றதுனால நீங்கள் முருகனை மனமுருகி வழிபட்டால் உங்களுக்கு சொந்த வீடு அமையும். சரி, அதை பற்றி தான் இப்போ பேச போகிறேன். சில பேர் சொந்த வீடு அமைய இல்லை, நாங்கள் சொந்த வீடு வாங்குவதற்கு முயற்சி செய்யக்கூடிய சில பேர்கிட்ட காசு இல்லைன்றது ஒரு பிரச்சனை. சில பேருக்கு காசு இருந்தும் நல்ல வீடு அமையலை, பேங்கில் லோன் கிடைக்கல. இந்த மாதிரி சொந்த வீடை வாங்குவது சம்பந்தமாக எந்த பிரச்சனை இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை செய்தால் உங்களுக்கு சொந்த வீடு அமையும். முதல்ல பேப்பரும் பேனையும் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க, இதை நீங்கள் குறிக்க வேணும். நான் சொல்கிற நிகழ்ச்சியில் பல விஷயங்களை நீங்கள் ஒரு கொப்பி ஒன்று எடுத்து உங்களோட ஜாதகத்தை அதில் ஒட்டி பேப்பர் பேனையை கையோடு வச்சுக்கொண்டால் நான் சொல்லக்கூடிய பல விஷயங்கள் உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும். சரி, இப்போ வாஸ்து நாள் என்று நாங்கள் இப்போ நாங்கள் முதலே இந்த நிகழ்ச்சி என்னத்துக்குன்னா, சொந்த வீடு வாங்கணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள் சொந்த வீடு வாங்குவதற்கு தடைகள், பிரச்சனைகள், சிக்கல்கள், தாமதங்கள், குழப்பங்கள் இருந்தால் நான் சொல்லக்கூடிய இந்த தீப வழிபாட்டை நீங்கள் செய்தால் உங்களுக்கு சொந்த வீடு அமையும். சரி, முதல்ல வாஸ்து நாள் என்னன்றதை பார்த்துக்கணும். வாஸ்து நாள், வாஸ்து நேரம் என்று சில நாட்கள் இருக்குது. அதாவது அஞ்சு, ஆறு, ஏழு நாட்கள் ஒரு வருஷத்தில் ஆறு அல்லது ஏழு தினங்கள் வாஸ்து தினங்கள் என்று வரும். அது எப்பன்றதை நான் சொல்லுவேன், நீங்கள் எழுதி வச்சுக்கொள்ளுங்க. சரி, முதலாவது வாஸ்து தினங்கள் எழுதி கொள்ளுங்க. இருபத்தி மூன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இந்த வருஷம் அது முடிஞ்சுது. அந்த டேட் எதுக்கும் எழுதி வச்சுக்கொள்ளுங்க. இருபத்தி மூன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ அதை விட்டீங்கன்னா வைகாசி இருபத்தி ஒன்று அந்த டேட்டு முடிஞ்சுது. ஆடி மாதம் அந்த டேட்டு முடிஞ்சுது. இனி வரக்கூடிய டேட் வந்து இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, ஆவணி மாதம் ஆறாம் திகதி. இனி வரக்கூடிய டேட் முடிஞ்சதை விடுங்களேன். இனி வரக்கூடிய டேட் வந்து ஆவணி மாதம் ஆறாம் திகதி, அதாவது இருபத்தி ரெண்டாம் திகதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஆங்கிலத்துக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அன்றைக்கு வந்து மூன்று மணி பதினெட்டு நிமிஷத்தில் இருந்து மூன்று மணி ஐம்பத்தி நான்கு நிமிஷம், மூன்று பதினெட்டுல இருந்து மூன்று ஐம்பத்தி நாலு பிஎம் பகல் பொழுது. இது வந்து வாஸ்து நேரம். இந்த வாஸ்து நேரத்தில் என்ன செய்யணுமன்றதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ரெண்டாவது வாஸ்து நேரம் இருபத்தி எட்டாம் தேதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இருபத்தி எட்டாம் தேதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இது வந்து ஏழு நாற்பத்தி ரெண்டு, ஏழு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்துல இருந்து எட்டு மணி பதினெட்டு நிமிடம். ஏழு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்துல இருந்து எட்டு மணி பதினெட்டு நிமிடம் ஏஎம். இதுவும் வாஸ்து நாள், வாஸ்து நேரம். இன்றைக்கு என்ன செய்யணும்ன்றதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், இதை எழுதி வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து கார்த்திகை மாதம் எட்டாம் நாள். கா தமிழுக்கு கார்த்திகை எட்டு, ஆங்கிலத்துக்கு என்ன வருது? இருபத்தி மூன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இருபத்தி மூன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. டைம் வந்து பத்து மணி ஐம்பத்தி நாலு நிமிஷத்துல இருந்து பதினோரு மணி முப்பது நிமிஷம் ஏஎம். பத்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிஷத்துல இருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் ஏஎம். அடுத்தது தை மாதம் பன்னெண்டாம் நாள், தை பன்னெண்டு. இது வந்து இருபத்தி அஞ்சு ஜனவரி, அடுத்த வருஷம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அடுத்த வருஷம் ஜனவரி இருபத்தி அஞ்சு. பத்து மணி ஆறு நிமிஷம், பத்து மணி ஆறு நிமிஷத்துல இருந்து பத்து மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் ஏஎம். பத்து மணி ஆறு நிமிஷத்துல இருந்து பத்து மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் ஏஎம். இதையும் எழுதி வச்சுக்கொள்ளுங்க, என்ன செய்யணும்னு நான் சொல்லுவேன். அடுத்தது வந்து மாசி இருபத்தி ரெண்டு, தையுக்கு பிறகு வரக்கூடிய மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் தமிழுக்கு.
ஆங்கிலத்துக்கு ஆறாம் தேதி மூன்றாம் மாதம் இருபத்தி அஞ்சு, ஆறாம் தேதி ஜனவரி பிப்ரவரி மார்ச் மூன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. டைம் வந்து பத்து மணி ஆறு நிமிஷத்தில் இருந்து பத்து மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் ஏஎம். பத்து மணி ஆறு நிமிஷத்தில் இருந்து பத்து நாற்பத்தி ரெண்டு ஏஎம். இன்னும் ஒருக்கா சொல்கிறேன், எழுதாதாக்கள் எழுதி வச்சு கொள்ளுங்க. அதாவது இந்த வாஸ்து நாளும் வாஸ்து நேரத்தை சொல்கிறேன். ஆவணி ஆறு இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இருபத்தி ரெண்டாம் தேதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அன்றைக்கு வந்து மூன்று பதினெட்டுல இருந்து மூன்று ஐம்பத்தி நாலு பிஎம், மூன்று பதினெட்டுல இருந்து மூன்று ஐம்பத்தி நாலு பிஎம். அடுத்தது அடுத்தது வந்து ஆவணிக்கு பிறகு புரட்டாதி ஐப்பசி பதினொன்று, ஐப்பசி மாதம் பதினோராம் நாள். ஆங்கிலத்துக்கு இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இருபத்தி எட்டாம் தேதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. டைம் வந்து ஏழு நாற்பத்தி ரெண்டுல இருந்து எட்டு பதினெட்டு, ஏழு நாற்பத்தி ரெண்டுல இருந்து எட்டு பதினெட்டு ஏஎம். அடுத்தது வந்து கார்த்திகை எட்டாம் நாள் இருபத்தி மூன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி மூன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. டைம் வந்து பத்து ஐம்பத்தி நாலுலேருந்து பதினொன்று முப்பது, பத்து ஐம்பத்தி நாலுலேருந்து பதினொன்று முப்பது. அடுத்தது வந்து தை மாதம் பன்னெண்டாம் தேதி இங்கிலீஷுக்கு இருபத்தி அஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இருபத்தி அஞ்சாம் தேதி ஜனவரி மாதம் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. டைம் வந்து பத்து ஆறுலேருந்து பத்து நாற்பத்தி ரெண்டு, பத்து ஆறு டு பத்து நாற்பத்தி ரெண்டு ஏஎம். கடைசியாக வந்து மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள், மாசி தமிழுக்கு, ஆங்கிலத்துக்கு ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஆறாம் தேதி மூன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, பத்து மணி ஆறு நிமிஷத்துலேருந்து பத்து மணி நாற்பத்தி ரெண்டு, பத்து மணி ஆறு நிமிஷத்துலேருந்து பத்து மணி நாற்பத்தி ரெண்டு. இதுதான் வாஸ்து நாள், வாஸ்து நேரம். இப்போ நீங்கள் என்ன செய்யணும், இந்த நாட்கள் நான் சொன்னக்கூடிய திகதிகளில் வாஸ்து நேரத்தில் நீங்கள் என்ன செய்ய வேணும், ஒரு கோலத்தை போட்டு, அரிசி மாவுனால் ஒரு கோலத்தை போட்டு நாலு மூலையிலையும் நாலு திசைகள்லையும் நாலு நெய் தீபம் ஏற்றி நீங்கள் இந்த வாஸ்து நேரம் தொடங்கினதிலிருந்து முடியும் மட்டும் அந்த தீபம் எரிய வேண்டும். மனதார முருகனை வேண்டிக் கொள்ளுங்கள், எனக்கு சொந்த வீடு அமைய வேண்டும் என்று. கண்டிப்பாக உங்களுக்கு சொந்த வீடு அமையும். என்ன நேர்களே, நாளை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.